இந்த tungsten மைனிங் நீங்க பாருங்க, இந்த அரிட்டாப்பட்டி பிளாக், நாயக்கர்பட்டி அரிட்டாப்பட்டி பிளாக்ல மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் மத்திய அரசு tamilnadu அரசுக்கு எழுதுறாங்க. செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி 2023, 15/9/2023 எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து நாயக்கர்பட்டி tungsten பிளாக் ஆக்ஷன் பண்ணணும். தமிழக அரசு இது வரைக்கும் சொல்றாங்க, நாங்க சொல்லவே இல்லை. 8/2/2024, அதாவது பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி 2024 தமிழக அரசு tungsten மைனிங் பிளாக்கை பத்தி டீடைல்டு இன்புட் மத்திய அரசு கொடுக்குறாங்க. யாரு கொடுக்குறாங்க? அதிகாரி பேரு கூட இருக்குங்க, நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த அதிகாரி மேல இவங்க எல்லாம் தாவுவாங்க தமிழக அரசு. அதன் பிறகு அந்த இன்புட்டை எல்லாம் வச்சுதான் மத்திய அரசு இரண்டாவது டிரான்ச்சே நாலாவது டிரான்ச்சேல இந்த மைனிங்கை கொண்டு வர்றாங்க. பிரிஃபர்ட் பிட்டர் நவம்பர் 7ஆம் தேதி 2024 வர்றாங்க. இதெல்லாம் ஆன பிறகு 10 மாதம் கழித்து பிரச்சனையான பிறகு தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் 2 மாத காலம் இருந்தும் கூட எங்கேயும் கூட அப்ஜெக்டே பண்ணலீங்க, எங்கேயும் கூட வேண்டாம் என்று சொல்லல. அதற்கும் ஆக்கப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஒரு தீர்வு கொடுக்கிறோம். நேற்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களும் நானும் சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பேசியிருக்கின்றோம். விரைவில் நல்ல முடிவு வர இருக்குதுங்க. அதனால் சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இன்னைக்கு திமுக இவ்வளவு எம்பிக்கள் பலத்தை வைத்தும் கூட அரசியலுக்காகத்தான் பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்களை பயன்படுத்தவில்லை என்பது எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. நாயக்கர்பட்டி tungsten பிளாக் மினரல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கிரிட்டிக்கல் மினரல். அதுல விற்பனை செய்யக்கூடிய ஒரு ரூபாய் கூட மத்திய அரசுக்கு வராது, ஒரு ரூபாய் கூட. மத்திய அரசு ஒரு ஃபெசிலிட்டேட்டர். உங்க மாநிலத்துல இதுக்கு முன்னாடி geological survey of India GSI அவங்க ஒரு ஒரு மாநிலமா போய் பார்த்து என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதை மாநில அரசுக்கு தெரியப்படுத்துறாங்க, மத்திய அரசுக்கு தெரியப்படுத்துறாங்க. அதன் பிறகு மத்திய அரசு அதை ஆக்ஷனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா மாநில அரசு கேட்கிறாங்க. அதுபோலதான் தமிழக அரசை நம்முடைய மத்திய அரசு 2023 செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி கேட்கிறாங்க. ஏன்னா அதற்கு முன்பே GSI geological survey of India Tamilnadu அரசுக்கு 2021 சொல்லிட்டாங்க இங்க tungsten இருக்கு. ஏன்னா புரிதலுக்காக. இது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை. இது தமிழகத்துல சில அரசியல்வாதிகள் சொல்வது போல மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் கூட இதுல இருந்து பணம் வராதுங்கன்னா tungsten விற்கிற காசு எல்லாமே அந்த மினரல் ரைட்ஸ் வந்து மாநில அரசுக்கு போகுது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அமைப்பு GSI போய் சொல்றாங்க இங்க tungsten இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு 3 ஆண்டு கழிச்சு ஆக்ஷன் பண்றாங்க. ஒரு tungsten இந்த டிரான்ஸ்ல tungsten கொடுக்கலாம், tungsten tamilnadu ல இருக்கு கொடுங்க. கொடுக்கும் பொழுது மத்திய அரசு tamilnadu டை கான்டாக்ட் பண்றாங்க, tungsten இருக்கு நம்ம கொண்டு வரலாமா, அந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியா, அதை பத்தி விவரம் கொடுங்க அப்படின்னு. இந்த இடத்துலதான் ஒரு மாநில அரசு மத்திய அரசுக்கு அப்ஜெக்ட் பண்ணும், அங்க டங்ஸ்டனே வரக்கூடாது, பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு. எதுவுமே சொல்லாத காரணத்தினாலதான் இது டெண்டருக்கே போதுங்கண்ணா.
டெண்டர் டாக்குமெண்ட் பப்ளிஷ் ஆயிருச்சு, ஆன்லைன் ஆயிருச்சு, அதுவும் மாநில அரசுக்கு தெரியும். 10 மாச காலம் அப்பவும் சொல்லல. டெண்டர் ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த பிறகு இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். எதற்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னாங்கன்னா, இதையெல்லாம் மாநில அரசு இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். குறை சொல்லுகின்றேன் என்று சொல்வதை தவிர இன்னும் நிறைய பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு வரும், வரலாம். ஒரு இடத்துல நாம் எடுப்போம், ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை இருக்கும், பாதுகாப்பு கட்ட வேளாண் மண்டலமா இருக்கும். அதையெல்லாம் சரியா அவங்க கம்யூனிகேட் பண்ணணும். எங்கேயுமே பண்ணாம கடைசியாக பொத்தம் பொதுவாக ஒரு அசம்பிளில ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி எப்படி மத்திய அரசு வருவாங்க பாத்திரலாம், ஒரு போட்டி மனப்பான்மையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக முதல்லயே தடுத்திருக்கலாம். செப்டம்பர் 15ஆம் தேதியே ஒரே போன்ல தடுத்திருக்கலாம். அதனால் இன்று மாநில அரசு நிறைய விஷயத்தை சரியா கையாள்வதில்லை. அது பிரச்சனையான பிறகு அது அப்படியே பல்ட்டி அடிச்சிடறாங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.